தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் மகிழ்ந்து நகரம் அமைதலாயிற்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 2 இராஜாக்கள் அதிகாரம் 11இலிருந்து கேள்விகளும் பதில்களும். அகசியாவின் அம்மா பெயர் என்ன? அத்தாலியாள். அத்தாலியாளின் இறந்து போன குமாரனின் பெயர் என்ன? அகசியா. தன் குமாரன் இறந்து போனதைக் கண்டு அத்தாலியாள் யாரை சங்காரம் பண்ணினாள்? ராஜ வம்சத்தார் யாவரையும். அகசியாவின் சகோதரியின் பெயர் என்ன? யோசேபாள். அகசியாவின் குமாரனின் பெயர் என்ன? யோவாஸ். யோவாசை களவாய் எடுத்தவள் யார்? யோசேபாள். தான் கொல்லப்படாதபடி ஒளித்து வைக்கப்பட்டவன் யார்? யோவாஸ். யோவாசையும் அவன் தாதியையும் எங்கே ஒளித்து வைத்தார்கள்? பள்ளி அறையில். யோவாசை எத்தனை வருஷம் ஒளித்து வைத்தார்கள்? 6. அகசியா இறந்த பின் தேசத்தில் ராஜ்யபாரம் பண்ணியவள் யார்? அத்தாலியாள். யோய்தா என்பவன் யார்? ஆசாரியன். காவலாளர் தங்கள் ஆயுதங்களை பிடித்தவர்களாய் யாரை சுற்றிலும் நின்றார்கள்? ராஜாவாகிய யோவாஸ். யோய்தா யாரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினான்? யோவாஸ். யோவாசை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிற போது யோய்தா எதை அவன் கையில் கொடுத்தான்? சாட்சியின் ஆகமம். யோவாஸ் ராஜாவாகப்பட்டதை கண்டபோது வஸ்திரங்களை கிழித்து கொண்டவள் யார்? அத்தாலியாள். துரோகம் துரோகம் என்று கூவியவள் யார்? அத்தாலியாள். யாரை பின்பற்றுகிறவர்களை பட்டயத்தால் வெட்டி போட யோய்தா கூறினான்? அத்தாலியாள். அத்தாலியாளை எங்கே கொல்லலாகாது என்று யோய்தா கூறினான்? கர்த்தருடைய ஆலயத்தில். குதிரைகள் பிரவேசிக்கிற வழியிலே நான் ராஜ அரண்மனைக்கு போகையில் என்னை கொன்று போட்டார்கள். நான் யார்? அத்தாலியாள். பாகாலின் பூசாரியாகிய யாரை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்று போட்டார்கள்? மாத்தான்.
எதை விசாரிக்கும் உத்தியோகஸ்தரை ஆசாரியன் ஏற்படுத்தினான்? கர்த்தருடைய ஆலயத்தை. யோவாஸ் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? 7. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.